அவ களைத்து வந்த பகவானே பார்வதி தலை பாரி கொடுப்பார். அங்க இழைத்து வந்த ஈசனே பார்வதி இளைப்பாரி கொடுப்பார். அவளை தலைப்பாரி இளைப்பாரி தலைப்பாரி இளைப்பார் ஆதி கையில இளங்கொலை களைத்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்தார்.
ஆமையா
இளைத்து வந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்து படியிறந்த ஆண்டவனுக்கு பாலும் பழமும் கொடுத்தாளாம் அந்த பார்வதா தேவி.
கொடுத்து ஆமா கொடுத்தாள்.
பாலும் பழமும் கொடுத்தான்னு சொன்னா ஆண்டவன் படியிழந்து வந்தார், பார்வதியும் பணிவிடை செய்தார்.
என்ன செய்தார்?
அப்படி ஆண்டவனோடு பார்வதா தேவியுமாக இரு பேர்களுமே இன்பமாகவே குழுவிருக்கும் போது பார்வதி பகவானை அழைத்தார்.
அமைய ஆமையா என்ன
ஆண்டவா பரம்பொருளே, உலகமெல்லாம் நீங்க படியிழந்து வாரீங்க.
என்னய்யா? ஆமா
அப்படி உலகமெல்லாம் நீங்க படியிழந்து வரும் போது இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் யாரை வணங்கி வருகிறார்கள்?
சரி, என்னைத்தான் வணங்குகிறேன் அம்மா.
அம்மா பார்வதி, உலகத்து மக்களை எல்லாம் படைத்தேன், பாதுகாத்தேன், படியிழந்து வருகின்றேன்.
வருகின்ற
10 பொருளுக்கும் அர்த்தமாயிருக்கும் பகவான் மீது உனக்கு என்ன சந்தேகம்?
அதானே கேட்டேன் ஐயா.
ஆண்டவா, 10 பொருளுக்கு அர்த்தம் என்றால் என்ன இறைவா?
சொல்லுங்கள் ஐயா.
ஒன்றோ ஒன்றாண்டி சிவா உடையவனும்,
கனுனங்காண்டியா
ஒன்றோ ஒன்றாண்டி சிவா உடையவனும்,
கனுனங்காண்டியா
தாயே இரண்டு பிறந்தாண்டி சிவ ஈஸ்வரன்,
இல்ல கனுனங்காண்டியா
எம்மா மூணு மூணாண்டி முக்கண்ணனும்,
நங்காண்டியா
எம்மா நாலு நாலாண்டி நாலு வேதங்கள்,
நங்காண்டியா
தாயா ஐந்து நல்லா ஐந்தாண்டி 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 ஐந்து பஞ்சபூத மூணாண்டாண்டி
ஐந்தாண்டியா ஐந்தாண்டியா நங்காண்டி நங்காண்டி நங்காண்டியா
ஐந்து பஞ்சபூத மூணாண்டா,
அண்டி நங்காண்டி நங்காண்டியா ஓடையே அவையே
தாயா ஆறு ஆறாண்டி ஆறு சாஸ்திரம் மூணாண்டா,
திராமு நங்காண்டியா
எம்மா ஏழு ஏழாண்டி ஏழு சமுத்திரம்
நங்காண்டியா
எட்டோ எட்டாண்டி எட்டு திசைகளும்
எழுவே நங்காண்டியா
தாயோ ஒன்பது ஒன்பது ஆண்டி நமக்கிற
நமக்கிரகோ நங்காண்டியா
பத்து நல்ல பத்து நல்ல பத்து நல்ல பத்தாண்டி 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 பகவானும் நான் தாண்டி ஓ பகவானும் நான் தாண்டி
அடிவட்டாடியே நங்காண்டி நங்காண்டி நங்காண்டியா நங்காண்டி நங்காண்டி நங்காண்டியா ஒரண்டே அவனே
நானும் அசைந்தால் அசையும் அம்மா
மாமா
அகில இந்த உலகமெல்லாம் நான் அகன்றால் அகலுமா அம்மா நான் படைத்த உலகமெல்லாம் ஆடி அடி அம்மா பார்வதி.
மாமா
அந்த இருளும் நான் தான் ஒளியும் நான், இரவும் நான் தான் பகலும் நான். அடே பார்வதி, இரவும் நான் தான் பகலும் நான் தான், இருளும் நான் தான் ஒளியும் நான் தான், பூமியும் நான் தான் பூகம்பமும் நான் தான் பார்வதி.
என்னங்க? சரி, ஆஹா, அதனால
8 திசையும் 16 கோணங்களும் அடியேன் தான் பார்வதி.
ஆமா, சரி,
அப்படி இருக்கும் போது இந்த ஆண்டவன் மீது உனக்கு என்ன சந்தேகம்?
என்ன இல்லாத சந்தேகம் என்ன ஐயா?
ஆண்டவா, உலகமெல்லாம் நீங்க படியிழந்து விட்டு வாரீங்களேயானா 10 பொருளுக்கும் அர்த்தமாக இருக்கக்கூடிய தாங்கள் ஏன் எனக்கு தெரியாமல் வேறு இரு பேர்களை காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் வணங்க வேண்டும்?
ஆமா, நாங்கள் எதற்காக வணங்க வேண்டும்?
அவங்க 2 பேரும் யாரு?
சொல்லுங்க ஐயா.
இப்பொழுதே எனக்கு தெரிந்தாக வேணும் என்று சொல்ல, அம்மா பார்வதி, உலகத்து மக்களுக்கெல்லாம் காலையிலையும் மாலையிலையும் ஒளி கொடுக்கணுமானா யாரால முடியும்?
சொன்ன போது என்ன, நான் யாரால முடியும்?
காலையில் தோன்றும் கதிரவன், மாலையில் தோன்றும் சந்திரன்.
சந்திரன்.
சந்திரனும் சூரியனும் இல்லையானா சகல உலகத்துக்கும் ஒளி கிடைக்குமா?
கிடைக்காது, கிடைக்காது.
அதனால என் வலது கண்ணை சூரியனாகவும் என் இடது கண்ணை சந்திரனாகவும் நான் பாவித்து வருகிறேன் அம்மா என்ற ஆண்டவன் சொன்னபோது,
சூரியனாகவும் பார்வதி.
அதாவது பக்தர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. மண்டபத்தில் என்னய்யா?
ஈரேழு 14 உலகத்திலேயும்
சரி,
இந்த ஆண்டவனாகிய பகவான் இரவும் பகலும் வரணுமானா சூரியனாலும் சந்திரனால் மட்டுமே முடியும்.
ஆஹா, ஆமா, அவருக்கு ரெண்டு பேரால் தான் முடியும்.
ஆகையினால் என் வலது கண்ணை சூரியனாகவும் என் இடது கண்ணை சந்திரனாகவும் நான் வணங்கி வருகிறேன் பார்வதி அப்படின்னு ஆண்டவன் சொன்ன உடனே அப்ப பார்வதி நினைக்கா, அது எப்படி இந்த ஆண்டவன் இரு கண்களும் சந்திரன் சூரியனாக இருக்க முடியும்?
ஆமையா, ஆமா. என்னாச்சு? என்ன நினைக்கா? எப்படி இருக்க முடியும்?
இதனையே இன்றைக்கு நாமல் பரிசோதித்து வைத்து பார்க்க வேணும் என்று ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதி ஆண்டவனா முன்னால் ஈசனுக்கு தெரியால் பின்னால ஓடி வந்து இருகரத்தை எடுப்பான், இருகரத்தை அப்பா ஈசன்
வேண்டுமென்று எடுப்பாளா பொத்துவாளா
இருகரத்தை எடுப்பான், ஈசன் கண்ண பத்துவான், பகவான் கண்ண பத்தும் போல் பாரு உலகம் இருளால், சிவனார் கண்ண பத்தும் போல் சிவ உலகம் இருளால், கடவுள் கண்ண பத்தும் போது கடவுள் கண்ண பத்தும் போல் ஐயோ கலி உலகம்.
கடவுள் கண்ணா அதே உலகம்.
அப்போ இருளாக இருக்கும் போல் இருளாக இருக்கும் போல் ஈசனானே சிவபெரும். இவ என்ன பொம்பளை இந்த பார்வதிக்கு 10 பொருளுக்கு அர்த்தமா நம்ம எடுத்து சொல்லியுமே நம்ம மேல இவளுக்கு நம்பிக்கை இல்லையே.
அதானே கேட்டேன். அவன் நம்பிக்கை இல்லையே.
இப்பேற்பட்ட பார்வதி நம்ம இரு கண்களை மறைத்து விட்டார்.
ஆமா,
உலகத்து மக்கள் எல்லாம் திக்குமுகம் தெரியாமலே திணறி தவிக்கிறார்கள்.
அவன் தெரிகின்றார்கள்.
உலகமே இருட்டா இருந்தா மக்களால என்ன செய்ய முடியும்?
இருட்டுக்குள்ள என்னையா செய்ய முடியும்?
இருட்டுக்குள்ள எந்த வேலையுமே பார்க்க முடியாது.
ஒரு
இருட்டுக்குள்ள ஒரே ஒரு வேலை மட்டும் பார்க்கலாம்.
அது என்ன வேலையோ?
இருட்டுக்குள்ள ஒரே ஒரு வேலை மட்டும் பார்க்கலாம்னு நல்லா தூங்கலாம்.
அதான் என்ன வேலைன்னு கேட்டேன்.
இருட்டுக்குள்ள நல்லா படுத்து தூங்கலாம்னா அதுக்கும் முதல்ல காத்தாடி வேணும்யா.
ஆமா, அது இருந்தா தான் கொஞ்சம் தூக்கம் இருக்கும்.
காத்தாடி இருந்தா தான் கண்ணுல உறக்கமே வரும், இல்லைன்னா கண்ணுல உறக்கமே வராது.
ஆமா, வராது வராது.
அதாவது நம்ம வீட்டுல கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லாம நம்மளால இருக்க முடியுதா?
என்ன முடியலையே.
ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
ஆமா, என்ன?
பெண்ணா பிறந்தவா காலையில எழுந்திரித்து இந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், இந்த ஐயாவா காட்டுக்கு வேலைக்கு அனுப்பணும்னு சொல்லி நைட்டே தோசை மாவு பாக்கெட்டு வாங்கி பிரிட்ஜில் போட்டிருப்பா.
சரி சொல்லி நம்ம மாவு வாங்கி வச்சுப்பாளோ?
ஆமா, அந்த காலத்துல ஆட்டு உரல்ல மாவாட்டினாங்க, நல்லா சுட்டு சாப்பிட்டாங்க.
சரி. ஆமா,
ஆட்டு உரல் இப்ப எந்த வீட்டுல இருக்கு? யாருக்கு ஆட்டி சாப்பிட தெம்பு இருக்கு?
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா.